ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளோட சேனலில் மெயின் ரோடு பக்கத்துலே தாங்க வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்கு. மேக்காமண்டபத்திலிருந்து வெள்ளிகோடு போகக்கூடிய மெயின் ரோட்லே தாங்க இந்த மனையோட லொக்கேஷனும் அமைஞ்சிருக்கு. மேக்காமண்டபம் ஜங்ஷன்ல இருந்து இந்த மனைக்கு நீங்கள் நடந்தே வந்துடலாம். இந்த மனையில் உங்களுக்கு 5 சென்ட், 10 சென்ட், 15 சென்டுன்னு மனையை பிரிச்சும் கொடுக்குறாங்க. 12 அடியில் பஞ்சாயத்து காங்கிரீட் ரோடு வசதியும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த மனையிலிருந்து மேக்காமண்டபம் ஜங்ஷனுக்கு நீங்கள் நடந்தே போய்க்கலாம். அவ்வளோ பக்கத்தில் தாங்க இந்த மனை அமைஞ்சிருக்கு. அரசு பேருந்தும் இந்த வழியாக செல்லுறனால எப்போவுமே உங்களுக்கு வாகன வசதி இருக்கக்கூடிய நல்ல ஒரு வீட்டு மனை தாங்க இது. ஒரு சென்டின் விலை இவங்க எவ்வளவு கேட்குறாங்கன்னா 7,50,000த்துலேருந்து ஒரு சென்டின் விலை கேட்குறாங்க. ஒரு சென்டின் விலை 7,50,000த்துலேருந்து கேட்குறாங்க. நிச்சயமாக விலை குறைத்து கொடுக்கப்படும். 5 சென்டிலிருந்து 10 சென்ட் வரைக்கும் மனையை பிரிச்சும் கொடுக்குறாங்க. வீடு வைப்பதற்கு ரொம்பவே ஒரு அருமையான மெயின் ரோடு பக்கத்திலே இருக்கக்கூடிய மனை தாங்க இது. முக்கியமாக மேக்காமண்டபம் ஜங்ஷன்லேருந்து இந்த மனைக்கு நீங்கள் நடந்தே வந்துடலாம்.